ஓம் அகத்தீசாய நமக. நன்றி நிறைய சொல்ல வேண்டியிருக்கு, நிறைய விஷயத்துக்கு.
சரி சொல்லுங்க. நன்றி சொல்றதுக்கு நான் சொல்லிக்கிட்டே இருங்க.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் செவிகுளிர கேட்டுக்கொண்டிருக்கின்றோம், உரைத்து கொண்டிரு சீடனே.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்சம் முழுவதும் கேட்கட்டும்.
சிவமகா வாலைச்சித்தர் பொற்பாதங்கள் போற்றி. சிவமகா வாலைச்சித்தர் பொன்னடிகளே சரணம். சிவமகா வாலைச்சித்தர் அவருடைய பெருங்கருணையால் எங்களுக்கு வழங்கப்பட்ட அத்துணை நிலைகளுக்கும் நெஞ்சார்ந்த கோடான கோடி நன்றிகள். அத்துணை நிலைகள் வந்து ஜென்ம ஜென்மமாக வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஜென்மமாக எங்களை வந்து வழி நடத்திக்கிட்டு இருக்கீங்க. இந்த ஜென்மத்திலையும் உங்களை வந்து சேர்றதுக்கான அந்த விஷயமாக எங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த சிவ பரிசு அது உங்கள் பொன்னடிகளில் சமர்ப்பித்தோம். அது ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சியாக இருக்குது. எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலைகள்லாம் மாறி அகத்தியமே ஆனந்தம், ஆனந்தமே அகத்தியம்ங்கிற ஒரு நிலையில் எல்லாருமே அந்த அந்த வெட்ட வெளிங்கிற ஒரு விஷயத்தையும் உணர்கிறோம். உங்களை பார்க்கும்போது கூட அந்த வெளியில் அந்த ஈர்ப்பில் நாங்கள் அப்படியே கரைஞ்சி போயிட்டு தான் இருக்கோம். அது முழுமையாக அது எங்களுக்கு குடும்பத்தில் இருக்க எல்லாருக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக எங்களை அழைச்சிட்டு போயிடுவீங்க. ரொம்ப அந்த ஒரு மகிழ்ச்சி. அதான் எங்களுக்கு இப்போ ஒவ்வொரு தினமும் வழங்கப்படுகிற அந்த பஞ்சபூத நிலைகள் அதுக்கான நன்றிகள், நவகிரக நிலைகள் அதுக்கான நன்றிகள். அப்புறம் எங்களை நாங்கள் எல்லாம் ஃபுல்லாக ஒப்படைச்சிட்டோம் உங்கள் பாதத்தில். இனி வரும் வாழுங்காலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான சூழ்நிலைகளையும் உங்கள்கிட்டயே ஒப்படைச்சி அங்கே கருவிகளாக மாறிட்டோம். ரொம்ப நன்றிங்கய்யா. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. இந்த பிள்ளைக்கான ஆசீர்வாதத்தை வழங்குங்கய்யா. ரொம்ப நன்றிங்க.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஈரேழு லோகங்களிலும் இல்லாத பேராற்றல் தவழ்ந்து வரும் அற்புத சபைதனில் அத்துணை லோகங்களின் ஆற்றலையெல்லாம் கிரகித்து அமர்ந்திருக்கும் அற்புத ஆதிகைலாய சிவசூட்சம நூலினை சுமர்ந்திருக்கும் சிவமகா வாலை சித்தன் என்னும் சிவசபை ஆசானினுடைய முதன்மை சீடனே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
சாய நமக.
அற்புதம் நிறைவேறுகின்ற சபைதனிலிருந்து பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை என்ற நாமம் கிடைத்தவுடன் ஏற்றம் கொண்டு இறை சூட்சம நூலிலிருந்து தேடப்பட்ட அற்புதமான கிளை சபைகளிலே தலைநிலை கிளைச்சபையாம் எம் திருச்சி மாநகர் கிளைச்சபை அகிலாண்ட பரமேஸ்வரி அமர்ந்த அரசாளும் நீர்நிலை சாயாய் இருந்து இவ்வுலகினை காக்கும் அத்தகைய ஆற்றல் அமர்ந்த தலமாம் எறும்பீசன் அமர்ந்து ஏற்றம் கொண்டு உயர்தலமாக விளங்கும் திருச்சி மாநகர் தலைநிலை கிளைச்சபையின் சீடனே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
சாய நமக.
தம்பதியருக்கும் மழலையர்க்கும் தாய் எங்கே?
யாவருக்கும் நல்ல ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம் அகத்தியன். அற்புதமாக உயர்நிலை கொண்ட சச்சங்க பெருவிழா பகிர்வு நிலை வேல் பகிர்வு நிலையன்று அற்புதமாய் வந்தமர்ந்து வினவிய வினா, அவ்வினாவிற்கு கிடைத்த அற்புதமான விடை அகத்தியம் என்று ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியத்தை விடையாய் பெற்ற வினா தொடுத்த சீடனே, இனி வினாக்கள் இல்லை, விடைகள் நீங்களே என்று நிற்கின்ற சரணாகதி நிலைக்கு அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உணர்நிலை கொண்டு உயர்நிலை சென்ற சீடர்களின் வரிசையில் அமர்ந்திருக்கும் அற்புத தலைநிலை கிளைச்சபையின் சீடர்கள் ஒவ்வொருவரையும் காண்கின்ற பொழுது அகத்தியனுக்கு சிவபார்வதியின் திருமண கோலம் கண்ட தென்பொதிகை தலத்தினுடைய அத்தகைய பெரும் மகிழ்வடைகின்றோம் என்ற அகத்தியன் ஆசி.
ஓம் அகத்தீசாய நமக.
அம்மகிழ்வினை ஆனந்தத்தை அகத்தியனுக்கு வழங்கிய சீடர்களே, அகத்தியத்திற்கு ஆனந்தத்தை வழங்கிய சபை இச்சபை என்ற அகத்தியன் ஆசி.
ஓம் அகத்தீசாய நமக.
வந்தமர் நிலைதனிலே உயர்நிலை கொண்ட சபை இதுவென்று ஏற்று நின்று யாம் அமர்ந்த பொழுது இது உயர் சபையாக மாற்றாது உறங்க மாட்டோம் என்று சித்தனோடு வலம் வருகின்ற சீடர்களே வாழ்த்தி மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை அகத்தியம் வழங்கிய பரிசு சிவமகா வாலை சித்தனுக்கு நீர் ஆற்றிய சரணாகதி நிலைக்கு கிடைத்த நம்பிக்கைக்கு, அத்தகைய சந்தேக நிலையில்லா நம்பிக்கை நிலைக்கு கிடைத்த பரிசுதனை அகத்தியன் கரங்களில் அத்தகைய சற்சங்க நிகழ்வில் வழங்கிய பொழுது யாம் சிவபெருமானோடு அண்டத்தில் மிதந்த காட்சிதனை கண்டோம் அகத்தியன் என்று ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஆற்றல் கொண்ட சற்சங்க பெருவிழாவிலே ஒவ்வொரு விழாக்களிலும் கலந்து கொள்கின்ற பொழுதும் தன்னை சரண் நிலை கொண்டு தாரை வார்க்கின்ற கிளை சபைகளிலே உயர்நிலை கிளை சபையாம் எம் கிளை சபை சீடர்கள் யாவருக்கும் ஆசி வழங்கி அற்புதமான ஆசிகளை சஷ்டி திதி பெருவிழா அன்று ஜனன நாளாக இன்றைய நாள் அற்புத நாளாக கொண்டாடி மகிழ்கின்ற மாரியப்பன் மலர் தம்பதியரை தாயாரை வாழ்த்தி எம் வாரிசுதனை எம் கரமதில் கொடுக்க அகத்தியன் அழைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. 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 ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
உலகாங்கித நிலை அடைகின்ற அற்புதமான ஆனந்த நிலை நோக்கி செல்கின்ற சீடர்களை காண்கின்ற பொழுது அகத்தியனுக்கு வருகின்ற ஆனந்த நிலை பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையில் மட்டும்தான் நிகழ்கின்றதென்று அகத்தியன் யாம் நல்லாசிகள் வழங்கி, ஏனெனில் அருள் உபதேச நிலைகளில் வருகின்ற அற்புதமான அத்தகைய வார்த்தைகள் வார்த்தைகளை உள்ளுக்குள் ஏற்றுக்கொண்டு மறுபடி மறுபடி அதனை உள்ளுக்குள் ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது அதுதான் உண்மை நிலை பிரபஞ்சத்தில் என்று ஏற்றுக்கொள்கின்ற சீடர்களை காண்கின்ற பொழுது அகத்தியம் ஆனந்தம் அடைகின்றோம் சபைதனில் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
இவ்வாறு ஆனந்தங்களை பரிசாக வழங்குகின்ற சீடர் தம்பதியரே வாழ்த்தி மகிழ்கின்றோம். யாம் அற்புதமான அருள் கடாட்சம் இறை கடாட்சம் பெற்று ஏற்றமுடன் சரஸ்வதி கடாட்சத்தோடு ஆற்றல் பெற்ற பிரபஞ்ச மகாசபையில் இருக்கும் அத்துணை அருள் கணங்களின் கடாட்சங்களை பெற்று வளம் வர ஆசி வழங்கி மகிழ்வோடு அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆமாம், அந்த குழந்தை பேர் வந்து அகத்தியா. அகத்தியரோட பேர் தான் வச்சிருக்கு அகத்தியான்னு. ஓம் அகத்தீசாய நமக. வேற யாருக்கு ஆசிகள் கேட்கணும் என்ன?